வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. குறிப்பாக வந்து வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு செம்ம அதிரடியாக இருக்குது. மேலும் சரியாக மாறதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 222 ரூபாய் 10 பைசாவும், ஒரு கிலோ 2,22,100 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுற விலை இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா 12,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 3 நாட்களாக வந்து புதிய புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்க வேலையில் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதில் சரிவு வர வரைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம பெரிய சரிவுகளை எதிர்பார்க்க முடியாது. இதே வேலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,529 ஆகும். சவரன் 1,08,232 இருக்க விலை. அரை பவுனோட விலை 54,116 ரூபாய் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போட்டு போடுங்க. கடந்த 2 நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா 448 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் ஒரு மிகப்பெரிய சரிவை தங்கத்தோட விலை சந்திச்சாலும் அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏற்றங்களை சந்திச்சிருக்கு. அதே வேளை 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1,10,000லேருந்து 1,04,000 5,000 வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே வேளையில் 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,401 இருக்க விலையில சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99,208 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும் அரை பவுனோட விலை 49,604 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் நம்மளுக்கு 408 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற வேலையில் இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 1,02,000 3,000லேருந்து 96,000 வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.